அன்பர்களே, இன்று ஏகாதசி. கோவை அர்த்தநாரிப்பாளையம் அழகு திருமலை ராய பெருமாள் கோயிலுக்கு செல்வோம். யானைமலை உடுமலை சாலையில் ரெட்டியார் மடம் என்னும் இடத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அர்த்தநாரிப்பாளையத்தில் இந்த திருக்கோவில் உள்ளது. இங்குள்ள குன்றின் மீது ஆலயம் இருக்கிறது. இக்குன்று பெருமாள் குன்று, பெருமாள் மலை என அழைக்கப்படும். மதுரை ஆண்ட நாயக்க மன்னர்கள் இந்த கோவிலை நிர்மாணித்தனர். பாளையத்துக்காரர்கள் பராமரித்து வந்துள்ளனர். பங்குனி திருவிழா மற்றும் கோவிலுக்கு விடப்பட்ட மானியங்கள் பற்றிய ஆவணங்கள் உள்ளன. பெருமாளுக்கு திருமலை ராய பெருமாள் என பெயர் உண்டு. இதன் மூலம் இக்கோவில் திருமலை நாயக்கரால் கட்டப்பட்டதற்குரிய சான்றாக கருதப்படுகிறது. மன்னராட்சி முடிவுக்கு வந்த பின்னர் இந்த ஆலயம் பல ஆண்டுகள் பராமரிப்பின்றி வழிபாடுகள் இல்லாது போயின. இந்நிலையில் இந்த ஊரை சார்ந்த பிரமுகர் ஒருவர் முயற்சியினால் மலைக்கோவிலுக்கு செல்ல காங்கிரீட் படிகள் அமைக்கப்பட்டன. அடிவாரத்திலிருந்து மின் மோட்டார் மூலம் மலைக்கு குடிநீர் வசதி என பல்வேறு திருப்பணிகள் மூலம் ஆலயம் புனரமைக்க பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஆவணி நாலாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடந்தது. குன்றின் அடிவாரத்தில் அரச மரத்தடியில் ராகு கேதுவோடு விநாயகர் கிழக்கு நோக்கி உள்ளார். தென்புறத்தில் கருடாழ்வார் தனி சன்னதி கொண்டுள்ளார். இதை ஒட்டி நூறு படிகள் ஏறி சென்றால் கிழக்கு நோக்கி ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. இங்கு ஒரு பெரிய கற்பாறையில் ஆஞ்சநேயர் உருவம் புடைப்பு சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளது. இவர் வாலில் மணியுடன் வலக்கையில் சஞ்சீவி மலையை சுமந்தவாறு காணப்படுகிறார். வலக்கையில் சஞ்சீவ மலையை ஏந்தியிருப்பதால் தன்னை நாடி வருவோரின் நோய் நொடிகளை இவர் தீர்த்து வைக்கிறார். அருகில் ஒரு சித்தரின் ஜீவ சமாதி உள்ளது. தொடர்ந்து தொள்ளாயிரம் படிகள் ஏற வேண்டும். அங்கு ஸ்ரீ ராமானுஜருக்கு தனி விமானத்தோடு சன்னதி உள்ளது. இதன் வடபுறம் தலவிருட்சமாகிய வன்னிமரம் உள்ளது. இங்கிருந்து சில படிகள் ஏறி கோவிலை அடையலாம். எதிரே மண்டபத்தோடு கூடிய தீபஸ்தம்பம் உள்ளது. விளக்கு மேடையை சுற்றி கண்ணாடி கூண்டு அமைக்கப்பட்டுள்ளது. மூலவர் கருவறை கிழக்கு நோக்கி சற்று உயரத்தில் உள்ளது. நுழைவு வாயிலின் இருபுறமும் மேல் பகுதியில் சிங்கமும் கருடாழ்வார் சுதை சிற்பங்களும் உள்ளன. மகாமண்டபத்தில் பெருமாளை நோக்கியவாறு கருடாழ்வார்கள் சன்னதி உள்ளது. கருவறை வாயிலில் துவாரபாலகர்கள் உள்ளனர். கருவறையில் ஐந்து தலை நாகக்குடையின் கீழ் அழகு திருமலை ராய பெருமாள் முறுக்கிய மீசையோடு ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக சேவை சாதிக்கிறார். பெரும் வரப்பிரசாதி இவர். உட்சுற்றில் கன்னிமூலை விநாயகர் சன்னதி உள்ளது. தமிழ் வருடப்பிறப்பு ராமானுஜர் விழாவாகவும் ஆடி பதினெட்டாம் நாள் ஆண்டாள் விழாவாகவும் திருக்கார்த்திகை தீப விழா, அனும ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி என வருடம் முழுவதும் பல விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. சனிக்கிழமைகள், அமாவாசை, பௌர்ணமி, மார்கழி விழாக்கள், புரட்டாசி சனிக்கிழமைகள் ஆகிய நாட்கள் இங்கு விழா நாட்கள். மகப்பேறு, திருமணப்பேறு கிட்டிட தல விருட்சமாகிய வன்னி மரத்தை எட்டு முறை வலம் வந்து பெருமாளை வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்குமா. நற்பலன்களை பல அள்ளித்தரும் அர்த்தநாரிப்பாளையம் ஸ்ரீ அழகு திருமலை ராய பெருமாளை போற்றி வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.